உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அந்த கட்சியின் தலைவர் டாக்டர் பெ.ஜான்பாண்டியன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக மாநில இளைஞரணி தலைவர் வேங்கோ பாண்டியன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார். இறுதியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நிறைவு செய்த டாக்டர் பெ.ஜான்பாண்டியன் அவர்கள் பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் வேலைவாய்ப்பின்மையாலும் கஞ்சா மற்றும் மதுபோதையினாலும் முக்கியமான தலைவர்கள் தமிழகத்தில் கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள் என்று அவர் குற்றம் சாட்டினார். பின்பு எனக்கு மட்டுமல்லாது புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி, அதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் போன்றோருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் அவர் கூறினார். பின்பு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலையானது திட்டமிட்டு செய்யப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தமிழகத்தில் நடைபெறும் கொலைகளுக்கு சில அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக தெரிவித்த டாக்டர் ஜான்பாண்டியன் அவர்கள், கடந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் வழங்கி வந்த பாதுகாப்பு தனக்கு தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து எனக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் மேலும் ஏற்கனவே வழங்கி வந்த பாதுகாப்பை மீண்டும் திரும்ப அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை அப்புறப்படுத்தக்கூடாது என்றும் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட டாக்டர் ஜான்பாண்டியன் அவர்கள், மாஞ்சோலை தோட்டத்தை அரசே முழுமையாக ஏற்று நடத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பின்பு கொலைக்கு கொலைதான் தீர்வு என்றால் நீதிமன்றம் எதற்கு என்றும் கேள்வி எழுப்பிய டாக்டர் ஜான்பாண்டியன் அவர்கள், நீதிமன்றம் வாயிலாக தண்டனையை பெற்று கொடுக்க வேண்டும் என்றும் டாக்டர் ஜான்பாண்டியன் அவர்கள் கூறினார். அப்போது மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் உடன் இருந்தனர். நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொலியில்.